கலைஞருக்கு 100 ரூபாய் நாணயத்தை வந்து 1000 ரூபாய் 10,000 ரூபாய் விற்பனை செய்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
கேவலப்பட்ட காசு, அசிங்கப்பட்ட காசு, திருடர் படத்தை அச்சடித்த காசு, மக்களுக்கு தேவையற்ற காசு, இந்த அதிகார திமிரில் ஆடுகின்ற காசு, இந்த அதிகாரத்தை வைத்து என்ன கபட நாடகம் போடும் அரசு என்ன. ஆகவே இந்த காயின் நெத்திக்கு வைக்கத்தான் ஆகுமே தவிர அது அதிகமாக யுக்தி பயன்படுத்துகிறானுங்க, அது தவறு. அந்த காசு விட்டதே தப்பு, அந்த காயின் வந்து விட்டதே தப்பு நம்ம சொல்கிறோம். அவர் என்ன செக்கிழுத்த செம்மலா, சுபாஷ் சந்திரபோஸா, அவர் யாருங்க? அவர் என்ன கேட்குறாருன்னு சொன்னால், இப்போ வந்து 26 தேர்தலில் வந்து தம்பி விஜய் மக்கள் இயக்கம் வந்து நாம் தமிழ் கட்சி கூட ஒரு இணக்கமாக இருக்குது, ஒருவேளை கூட்டணி அமைஞ்சாக்க அது எப்படி இருக்கும், இந்த நாம் தமிழ் பிள்ளைகளை வந்து விஜய் கூட போயிடுவாங்க அப்படிங்கிறது அவர் கேட்குறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் தம்பி விஜய் ரசிகர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. விஜயோட ரசிகர் வந்து ரசிகர், நாம் தமிழ் பிள்ளை வந்து புரட்சியாளர், போராளி, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நிற்கிறவன். அதால் ஒரு காலமும் தம்பி விஜய் பக்கம் போக மாட்டாங்க. ஒருவேளை விஜய் பக்கம் உள்ள தம்பி ரசிகர்கள் வந்து அண்ணன் சீமானுடைய என்ன சேர்ந்து பயணித்து இப்போ நாங்கள் இப்போ பயணிக்கிற மாதிரி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நேசித்து என்ன நிற்கிற மாதிரி எங்களோட சேர்ந்து பயணித்து எங்களுக்குன்னு ஒரு அண்ணன் ஒரு வரையறை எடுத்து வச்சிருக்காரு. இப்போ பண்பாட்டு மேலே, கலாச்சாரத்து மேலே ஒரு பெரிய ஒரு இது வச்சிருக்காரு. அதை பிடிச்சி வந்தாக்க நான் விஜய் தம்பியோடைய பிள்ளைங்க எங்கள் கூட சேர்ந்தா எங்களுக்கு பலம்தான். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழ்ச்சி பிள்ளைங்க விஜய் பக்கம் போக மாட்டாங்க, இது சத்தியம். ஏன்னா இவன் புரட்சியாளன், அவன் ரசிகன். அதே தம்பி இன்னைக்கு களத்துக்கு வர்றாரு, அவர் படம் 4 படம் போகலன்னு வச்சுங்களேன், ரசிகர் என்ன பண்ணுவான், கடந்து போயிடுவான். என்னப்பா நம்ம ஆள் படம் ஓடுறையப்பா போயிடுவான். ஆனால் இந்த புரட்சியாளன் போவானா? ஆனால் சீமான் பிள்ளைக்கு போவாங்களா, தம்பிக்கு போவாங்களா? ஒருபோதும் போக மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இவன் கனவு வேற, ஒரு பெரிய ஒரு கனவை வந்து அண்ணன் சீமான் விதைச்சிட்டாரு, அவங்க மனசில் விதைச்சிட்டாரு. என்ன இந்த மண், இந்த மக்கள், என்ன இந்த ஏழ்மை வறுமை, இதுக்கெல்லாம் அதிகாரத்தை என்ன எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும், இந்த அதிகாரத்தை எப்படி நம்ம அடைவது, தமிழ் எப்படி வீழ்த்தப்பட்டான், இதை எவ்வளோ வருது பாருங்க. இப்போ எங்கள் மண்ணு போச்சு, எங்கள் மலை போச்சு, எங்கள் ஆறு போச்சு, எங்கள் குளம் போச்சு, கம்மா போச்சு, மழை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. மீட்டெடுக்கிற வேலையை அண்ணன் சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. அதை ஒவ்வொரு பிள்ளைகிட்டையும் கடத்தி விட்டுருக்காரு. இப்போ இந்த வேலை செய்வான். அப்போ இவன் போய் விஜய் பக்கமாக இப்போ விசிலடிப்பான், ஒருபோதும் போக மாட்டான். இதுதான் தம்பி கேட்ட கேள்விக்கு சரியான பதில். ஏன்னா விஜய் இருக்கின்றது ரசிகர்கள், இவன் புரட்சியாளன் போராளி, ஒருபோதும் போக மாட்டான். அது அவங்க கட்சி, அது அவங்க கட்சியோட விஷயம் தம்பி. அது அவர் எப்படி யார்கிட்ட வந்து கேட்டு அதனுடைய விதிமுறையெல்லாம் வந்து நிறைய இருக்குது. எலெக்ஷன் கமிஷனில் இப்படி தான் இது பயன்படுத்தணும்லாம் ஒரு இருக்குது. அவங்க ஏதோ புதுசாக ஒரு கொடி விட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம திமுக திராவிட சொம்புகள்லாம் இப்போயும் நம்ம சொம்பு அடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஒருத்தர் போட்டிருக்காரு, கமெண்ட்ல போட்டிருக்காரு, இதுனா முத்தூட் ஃபைனான்ஸ் கூட போட்டிருக்காரு, எவ்வளோ போட்டிருக்காரு. அந்த தம்பி நிறைய ஒரு வடிவமைச்சிருக்காரு. அதுக்கு அவர் விளக்கம் சொல்கிறேன்னு சொல்லிருக்காரு. அது அவங்க விஷயம். அந்த கொடி எதனால் இப்படி உருவாக்கப்பட்டது. இப்போ எங்களுக்கு அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. ஆனால் சீமான் கொடி போலவே அந்த வண்ணத்தை தீட்டி அந்த மஞ்சள் நிற வண்ணத்தை தீட்டி வச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கு அவர் விளக்கம் சொல்லுவார். ஏன்னா அவர் ஒரு கட்சி தலைவர், இந்த மண்ணுக்கு நேசித்து தான் வராரு. ஏன்னா ரெண்டாவது தமிழ் தேசிய பாதையில் வராரு பாருங்க. திராவிடத்தை தொடாம, இதுதான் இப்போ கவனம் பார்க்கணும். திராவிடத்தை தொடாம தமிழ் தேசிய அலையில நம்ம அண்ணன் சீமான் என்ன சொல்லிட்டு இருக்காரோ அதன் வேலை தான் வராரு, தம்பி வராரு. அப்போ வந்து அதன் பொருட்டு அவர் தான் விளக்கம் சொல்லணும். நம்ம சொல்ல முடியாது, இல்லை இப்படி போட்டாங்க அப்படி சொல்லக்கூடாது. அது அவங்க கொடி, அவங்க திட்டமிட்டு இருப்பாங்க, அதுக்கு வடிவமைச்சிருப்பாங்க, அதுக்கு 1000 காரணம் வச்சிருப்பாங்க. அந்த பதிலை அவங்க தான் சொல்லணும். இப்போ ரெண்டாவது தம்பி ஒரு இது கேட்டார், அண்ணன் சீமா வந்து இந்த மாதிரி அந்த மேடையில் வந்து ஒரு சகோதரி ஸ்னேகா நினைக்கிறவங்க பேர், அவங்க பேசும்போது ஒரு கைத்தட்டி சிரிச்சார் அப்படிங்கிறது, இது உண்மையிலேயே நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு மனசு வலிக்குது தம்பி, ரொம்ப வலிக்குது. எங்கள் அண்ணன் வந்து அடிக்கடி இதுக்கு சொல்கிறதான், நாம் வந்து நாம் தமிழ் பிள்ளைங்க வந்து என்ன தமிழ் தேசியத்தை கையில் கொண்டு வர நம்ம வந்து அண்ணன் திருமாவையோ ஐயா ராமதாஸையோ வீழ்த்து வந்த பிள்ளை கிடையாது. என்ன நம்ம திராவிடத்தை வீழ்த்து வந்த பிள்ளைங்க அப்படிதான் நம்ம சொல்லி நமக்கு வளர்த்து வச்சிருக்காரு. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு அண்ணன் திருமா வந்து அந்த மேடையில் அவர்கள் வந்து கவிதை என்ற பேரில் என்ன ஒரு காலித்தனமாக கேவலத்தனமாக என்ன ஒரு கவிதை வாசிக்கும்போது அதை அண்ணன் தடுத்திருக்கலாம். இல்லை தடுக்கல, சரி அவங்க ஒரு சிறப்பு அழைப்பாளர், நீங்கள் விட்டுட்டீங்க. அந்த இடத்துல வந்து என்ன ஒரு எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறலான்னு சொன்னால் அதை கூப்பிட்டு இந்த மாதிரி பேச வேண்டாம், நாகரிகமாக கொஞ்சம் இது கையாளுங்க, நம்ம அவங்கள திட்டத்துக்காக நம்ம வரல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை சொல்லக்கூட நேரம் கிடைக்கல, நீ அன்னைக்கு அன்னையுடைய விழா நாயகன் நீனு, ஒரு நேரம் கிடைக்கல, ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். இந்த மாதிரி எனக்கு தெரியாது இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க பேசிட்டாங்க, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கணும்னு தெரிவிச்சிருக்கலாம். இல்லை அண்ணன் கூட தெரிவிக்கல. ஐயா ரெண்டாம் கட்ட அங்கே ஒரு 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 பிக்காளி பேர் இருக்கான் பாரு, வன்னியர் சாமி பேர், அவன் பேச மாட்டான். நம்ம தம்பி சங்கத்தமிழ என்ன வன்னியரசு விட்டுருவான், அவன் சும்மா அவன் ஜெயராஜ் விட்டுருக்கான், அவனை பேச வேண்டாம். அந்த சங்கத்தமிழ நல்லா பேசுவார். ஏன்னா அவராவது ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். அவர் என்ன பதிவு பண்றாருன்னு சொன்னாக்க, இல்லை அந்த அம்மா பேசுறது எங்களுக்கு என்ன இருக்கு, அது அந்த அம்மாவுடைய கருத்தை தான் பார்க்கணும் அப்படி சொல்றாரு. அப்படியே ஏற்றுக்க முடியாது. நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், எங்க அண்ணன் ஒரு அரசியல் கட்சி தலைவர். இதுல இந்த உலக வரலாற்றிலேயே தனித்து நின்று ஒருத்தர் ரூபா பணம் கொடுக்காம ஏன்னா 37 லட்சம் ஓட்டை வாங்கி தனித்தொகாம பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பெற்ற ஒரு கட்சா இன்னைக்கு வந்துட்டு சொன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நம்பி, வேற உலகத்திலேயே வேர்ல்டுலேயே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு மாபெரும் தலைவனை, ஒரு புரட்சியாளனை நீங்க வந்து கேவலப்படுத்துவீங்க, அசிங்கப்படுத்துவீங்க. நாங்கள் பார்த்து சும்மா இருக்கணுமா? இன்னும் அண்ணன் என்ன சொல்றாரு பத்தியா, ஏ விடப்பா விடப்பா அப்படிதான் சொல்றாங்க. அது அண்ணன் பெருந்தன்மை. ஆனா நாங்க அப்படிலாம் போக முடியாது தம்பி. நான் இப்போ திரும்ப சொல்றேன், என்ன அண்ணன் நடவடிக்கை கூட என் எடுக்கட்டும், அண்ணன் இவ்வளோதான் பொறுத்து போவோம். நீங்க சும்மா வந்து யார் கொடுக்குற காசுக்கோ யாரையோ திருப்தி படுத்துறதுக்கு திட்டுனீங்க, நாங்கள் என்ன வாய் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம்? மோசமான வாய்க்காரங்க, பார்த்து நடந்துங்க. இனி வரும் காலங்களில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து சொன்னாக்க நாங்கள் கொஞ்சம் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். அது நீங்கள் தான் பார்த்துக்கணும் சொல்லிட்டேன்.
நாணயம் 10,000 கொடுத்து வாங்க தான் செய்யறாங்க நாணயம்.
ம் அந்த நாணயத்தை பற்றி தம்பி பேசணும் தம்பி. அந்த நாணயம் வெக்கக்கேடுன்னு சொல்லியாச்சு. அதை விமர்சனம் பண்ணி நம்ம பெருசாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாணயத்துக்காக இந்த அரசு என்னென்னலாம் பண்ணுனது, எப்படி பல்லளிச்சது, எப்படி டெல்லி போச்சு. ஏன்னா இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட கோச்சிட்டாங்கல்ல, நிதி இன்னும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கோச்சிட்டவங்க போய் பல்லளிச்சு நிற்கிறாங்களே, பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு நம்மளுடைய அப்பாவுடைய காயின் ஒரு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்காகவே பல்லளிக்கிற கூட்டம் நம்ம என்ன பேச முடியும்? விட்டுருங்க, அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு, அவங்க செய்கிறாங்க. இப்போ அந்த அதிகாரம் நம்மகிட்ட வரும்போது நம்ம மாற்றி செய்வோம், அவ்வளோதான்.